வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே இளையூர் தெற்கு வெளி ஸ்ரீ காம்படீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். ஜெயங்கொண்டம் அருகே உள்ள இளையூர் தெற்கு வெளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ காம்படீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கடந்த 22ஆம் தேதி மாலை அனுஷ்கை புண்ணிய சாஸ்தனம், விக்னேஸ்வரர் பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, பூரண குதி, தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. இன்று வியாழக்கிழமை காலை கோபூஜை, கலச அர்ச்சனை, ரசபந்தனம், தத்துவ அர்ச்சனை, திரவிய ஹோமம், பூர்ண கூதி, தீபாராதனை, கடம் புறப்பாடு ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலை முடிந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த புனித நீரை கொண்டு வந்து கோயில் கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண இளையூர், மேலவெளி, கண்டியங்கொள்ளை, கோரியம்பட்டி, புதுக்குடி, சூரியமணல், வாரியங்காவல் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள், விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.